குருபரா குமரா குஹாய நமக. திருச்சிற்றம்பலம். மாத சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், எப்படி விரதம் இருந்தால் முருகனின் அருள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். ஓம் திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானின் அருள் பெற்று தரும் மிக முக்கிய விரதம் சஷ்டி விரதம். திதிகளில் எட்டாவது திதியாக வரும் சஷ்டி திதி விரதம் இருந்து வழிபட்டால் தீராத துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி மாத சஷ்டியில் முருகப்பெருமானின் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்த புராணங்கள் சொல்கின்றன. ஆனால் மாதந்தோறும் வரும் சஷ்டிகளில் முருகனுக்கு விரதம் இருந்தால் நம்முடைய துன்பங்கள் பகைவர்கள் அழிந்து நம்மை முருகன் காப்பார். சஷ்டி விரதம் இருப்பதற்கு சில விதிமுறைகள் உள்ளன. மிகவும் சக்தி வாய்ந்த சஷ்டி திதியில் உரிய முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சஷ்டி வழிபாட்டின் சிறப்புகள், அதன் பலன்கள், விரதம் இருக்கும் முறை பற்றி இன்று தெரிந்து கொள்ளலாம். சஷ்டி விரதம் விரதங்களில் மிகவும் முக்கியமான விரதம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி சஷ்டி. மாதத்தில் இரண்டு சஷ்டி திதிகள் வரும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டிலும் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருப்பது சிறப்பாகும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு சஷ்டி விரதம் இருப்பார்கள். சஷ்டியில் இருந்தால் அகப்புயல் வரும் என்பது பழமொழி. அதனால் குழந்தை இல்லாதவர்கள் மட்டும் சஷ்டியில் இருக்க வேண்டும் என்று கருத்து நிலவுகிறது. சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்? குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் ஐ ஐப்பசி மாசத்தில் வரும் மகா சஷ்டியில் போதுதான் விரதம் இருப்பார்கள். ஆனால் மகா சஷ்டி மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் சஷ்டியிலும் விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, தொழிலில் வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை என்பதை, வறுமை இல்லை, தீராத நோய் இல்லை போன்ற சஷ்டியில் விரம் விரதம் இருப்பவர்களுக்கு ஏற்படும். யாராவது ஒரு நபரால் தடைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தால் சஷ்டி விரதம் இருந்தால் அவை அனைத்தும் நீங்கிவிடும். அனைத்து செல்வங்களும் குழந்தை பேரும் கிடக்கும். அற்புதமான விரதம் சஷ்டி விரதம்.
எத்தனை சஷ்டியில் விரதம் இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும் என்று நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கின்றோம். வளர்பிறை சஷ்டியில் திதியில் விரதம் இருக்க துவங்கலாம். கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போக வேண்டும் என்றவர்கள் தேய்பிறை சஷ்டியில் விரதம் துவங்கலாம். ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் இருந்து துவங்கினாலும் முருகன் அருள் செய்வார். எந்த கோரிக்கையும் நமக்கு வைத்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பார் கந்தன். குழந்தை பேறு கிடைக்கும் வரை தொடர்ந்து விரதம் நாம் இருக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். குருபரா குமரா குஹாய நமக. திருச்சிற்றம்பலம். மாத சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், எப்படி விரதம் இருந்தால் முருகனின் அருள் கிடைக்கும் என்று பார்க்கலாம்.